அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி மாதம் கிருத்திகை நட்சத்திரம். இந்த வருடம் ஆடி மாதத்தில் இரண்டு கிருத்திகை நட்சத்திரம் வருது. நேற்றே நம்ம சேனலில் ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கோம். ஆடி கிருத்திகை சிறப்பு வழிபாடு எப்போ செய்யணும்னு நேற்றே நம்ம சொல்லிட்டோம். இருந்தாலும் இந்த இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கிருத்திகையும் ஒரு சில ஆலயங்களில் முருகப்பெருமானுக்கு ஆடி கிருத்திகையை மிக விமர்சையாக வழிபாடுகள் செய்கிறாங்க. எனவே நாமும் நமது இல்லத்தில் இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மிக எளிமையாக முருகப்பெருமானை வணங்கி முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டும் என்று இந்த ஆடியோவில் உங்களுக்காக சிறப்பு வழிபாட்டை சொல்லுகின்றேன். கேட்டு மிக எளிமையான இந்த வழிபாட்டை செய்து பயன்பெறுங்கள். ஓர் தகவல், ஆடி பூரம் மற்றும் நாக சதுர்த்தி நாளில், அதாவது இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எங்களது ஞான பீடத்தில் மகா சக்தி யாகமும் ராகு கேது பரிகார சங்கல்ப யாகமும் நடைபெற உள்ளது. இந்த யாகத்தில் பதிவு செய்யும் குடும்பத்திற்கு பிரசாதமாக பெண்களுக்கு திருமாங்கலி கயிறு மற்றும் மஞ்சள் கொம்பு மற்றும் ஆண்களுக்கு மஞ்சள் கயிறு மற்றும் விபூதி ஆகிய நான்கு பொருட்களும் ஒரு குடும்பத்துக்கு பிரசாதமாக நாங்கள் தரப்போகிறோம். இந்த யாகத்தின் பலன் தீர்க்க ஆயுள் மற்றும் தோஷ நிவர்த்தி. இந்த யாக பிரசாதம் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான் சொல்லும் இந்த வழிபாட்டை எந்த நேரத்தில் செய்யணும்னு முதல்ல சொல்லிடுறேன். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது காலை ஏழு நாற்பத்தைந்திலிருந்து எட்டு நாற்பத்தைந்துக்குள் செய்யலாம், அல்லது மதியம் ஒன்று நாற்பத்தைந்திலிருந்து இரண்டு நாற்பத்தைந்துக்குள் செய்யலாம், அல்லது மாலை ஐந்து முப்பதிலிருந்து இரவு ஒன்பது முப்பது மணிக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த ஆடியோவை கேட்டுட்டு இருக்க வெளிநாட்டு வாழ் எனது சொந்தங்கள், உங்க நாட்டை இருபதாம் தேதி ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். உங்க வீட்டில் முருகப்பெருமானுடைய வேல் மற்றும் முருகப்பெருமானுடைய சிலை அல்லது ஓம், இதுல எது இருந்தாலும் சரி, இந்த பூஜை செய்கிற நேரத்துல மோர் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் சுபிட்சம் உண்டாகும். சரிங்களா? மற்றவர்கள் வழிபாடு மட்டும் செய்து கொள்ளுங்கள். வழிபாடு எப்படி செய்யணும்? முருகப்பெருமானுடைய சிலை, வேல் அல்லது ஓம் அல்லது படத்திற்கு முன்பாக ஆறு தீபங்கள் வடக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். அந்த ஆறு தீபத்திலையும் எங்களது மந்திர சக்தி வாய்ந்த ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். கார்த்திகை பெண்களை குறிக்கும் விதமாக ஆறு தீபங்கள் ஏற்றுங்க. துணை தீபம் ஒன்று ஏதாவது ஒரு இடத்துல ஏற்றிக்கொள்ளுங்கள், ஒற்றைப்படை கணக்கிற்காக. இந்த இடத்துல ஒரு தகவலை நான் பகிர்ந்துக்கிறேன். எங்களது ஆனந்த ஒளி மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெய்க்கு இப்ப மெகா ஆஃபர் தந்திருக்கோம். ஆடி மாதத்தை முன்னிட்டு இரண்டு லிட்டர் மிக சலுகை விலையில நாங்க தந்துட்டு இருக்கோம். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆறு தீபங்கள் ஏற்றி முருகனுக்கு ஏதாவது நெய்வேத்தியங்கள் என்ன வேணால் வைக்கலாம். தயிர் சாதம் வைக்கலாம், மோர் சாதம் வைக்கலாம், பால் வைக்கலாம், பால் பாயசம் வைக்கலாம், தேன் வைக்கலாம், பல வகைகள் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். இப்படி எதை உங்களால் வைக்க முடியுமோ அதை வைத்து ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் சுப்பிரமணியாய நமகன்னு நூற்றி பதினோரு முறை சொல்லி ஆடி மாத கிருத்திகை நட்சத்திரம் அன்று முருகப்பெருமானை வீட்டிற்குள் அழையுங்கள். எல்லா வளமும் பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். ஒருவேளை உங்களால் பூஜை செய்ய முடியல, மாதவிலக்கு நேரம் அல்லது வேறு ஏதேனும் சூழல் காரணமாக உங்களால் பூஜை செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் அன்று ஆறு பேருக்கு உணவு தானம் செய்யுங்க. நிச்சயம் முருகனுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். பூஜை செய்யறவங்களும் உணவு தானம் பண்ணுங்க, பூஜை செய்ய முடியாத சூழல் இருக்கவங்களும் உணவு தானம் பண்ணுங்க. உங்க குடும்பம் நல்லா இருக்கும், முருகனுடைய அருளால சுபிட்சமா இருக்கும். முடிஞ்ச அன்னதானம் பண்ணுங்க. இல்லை எங்க அன்ன சேவா குழு தான் ஒவ்வொரு நாளும் அன்னதானங்கள் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அந்த பணிக்கு உங்க குடும்பம் சார்பாக பங்களிப்பு தந்து முருகனருளை பெறுங்கள். சரிங்களா? இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆடி அமாவாசை இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான காரியத்தை செய்ய மறந்துடாதீங்க. அதை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே அந்த ஆடியோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வரலட்சுமி பூஜை எப்படி செய்யணும், கலச கட்டிங்கிறதும் இந்த வீடியோக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த ரெண்டு ஆடியோவும் கேட்டு செய்து பயன்பெறுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.